ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹே பார்ட்னர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
நான் உங்க விஜய்.
This is VSI Prasidhya Vijay.
இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரசித்தியா ஒரு அகாடமிக்கோட அரையாண்டை தாண்டிட்டா, ஹாஃப் கிணறை தாண்டி முடிச்சிட்டா.
Term
ஹாஃப் இயர்லி எக்ஸாமில் அவள் என்ன மார்க் வாங்கினான்னு தான் இன்னைக்கு ரிவீல் பண்ண போகிறோம்.
mid
எக்ஸாம் நட நிறையா ஷூட் இருந்துச்சு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நாங்கள் எக்ஸாம் எழுதுறோம். அதாவது ஃபஸ்ட் டே ஷூட் போவோம், அடுத்த நாள் வந்து எக்ஸாம் எழுதுவோம். இப்படி வந்து 2 எக்ஸாம் எழுதி எல்லாத்துலேயும் சூப்பரான மார்க்ஸ் எடுத்திருக்கா. என்ன மார்க்ஸ் அப்படின்னு தான் இன்னைக்கு நாங்கள் உங்களோட ரிவீல் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பப்பலாம்.
பல நாட்களுக்கு அப்புறம் திருச்சியில் ஒரு ஈவினிங் டைம் வெளியில் கிளம்பியிருக்கோம். எப்பயுமே படத்துக்கு போவோம், இல்லைன்னா ஹோட்டலுக்கு போவோம். அதை தாண்டி வெளில போய் ரொம்ப நாள் ஆச்சு. இல்லை சரசு?
அதை தாண்டி இங்க ஒன்றும் இல்லை.
இல்லை, நம்ம வெளில போய் ரொம்ப நாள் ஆச்சு. எப்பயாச்சும் வெளில போவோம், அந்த மாதிரி கூட போகிறதில்ல. ஆ ம் ஆ
ஹோட்டலும் போறோம், அப்படியே படம் பார்க்கவும் போறோம்.
எப்படியெல்லாம் இது சொல்லுது பாருங்க, காதல் விழுந்ததை வச்சு. இப்போ அங்கெல்லாம் போகல. திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்தில் யூஸ் பண்ண ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வச்சு ஒரு செட்டு போட்டிருக்காங்க. லாஸ்ட் டைம் நாங்கள் சென்னை போகிறப்ப வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு 1 வீக்கோ 10 டேஸோ போட்டிருந்தாங்க. நான் போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் டிஸ்டன்ஸ் அதிகம், அதனால போக முடியல. மதுரையில் போட்டிருக்காங்க, கோயம்புத்தூரில் போகிறாங்க, நியூஸ் பார்த்தேன். ஆந்தி வேலை திருச்சிலையும் போட்டிருப்பாங்க போல. தம்பி அங்கே போட்டிருக்காங்கன்னா போகலாம். இன்னைக்கு வந்து சிவகார்த்திகேயன், ஸ்ரீலீலா, அதர்வா எல்லாம் வராங்க, அப்படியே தூரத்துல இருந்து பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி சொன்னதுனால இப்போ வெஸ்டி ஸ்கூலை நோக்கி நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம்.
எவ்வளோ கூட்டமா இருக்குமோ தெரியல.
ஆமாம், பிரதீப் ரங்கராஜனா உன்னை பாரு.
மம்மியும் வந்து கஷ்டப்பட்டு கெஞ்சி கூத்தாடி கூப்பிட்டு வந்தாச்சு.
ஆ
அவங்க வேணாம் வரலன்னு சொன்னாங்க.
ஸோ நாங்கெல்லாம் போய் அது எப்படி இருக்குன்னு உங்களோட ஷேர் பண்ணுறோம். நீங்களும் எங்கள் வீடியோ மூலியமா வேர்ல்ட் ஆஃப் பராசக்தி எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்க. அந்த ட்ரைலர் சரியான கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் ஜனநாயகனுக்கு நடந்தது ஒரு பெரிய தவறான விஷயம். அந்த விஷயத்தை நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். அந்த படம் வரும்னு நினச்சேன், பட் வரல. ஆனால் அது தவறு. எப்போ வந்தாலும் தளபதி படம் ஒரு பொங்கல் தான். அந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணலாம்னு எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில் படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நாங்களும் FDFS போய் அதை நாங்கள் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறோம். ஒரு வாட்டி பார்க்க வேண்டிய படத்தை நான் 3 வாட்டி பார்க்கலான்னு இருக்கேன். வேர்ல்ட் ஆஃப் பராசக்தி திருச்சியில் என்னன்னா செம்ம எக்ஸைட் ஆகிட்டேன். ஏன்னா நான் சென்னையில் பார்க்கணும் பார்க்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம். போனால் ஆர்டிஸ்ட் வராங்க, இன்னைக்கு இல்லை நாளைக்குன்ட்டாங்க. ரொம்ப அப்செட்டோட கிளம்பி அடுத்த நாள் வந்து பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ண ட்ரெயின், முக்கியமாக இந்த படத்தில் என்னென்ன திங்ஸ்லாம் யூஸ் பண்ணாங்களோ அதெல்லாம் பக்காவாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சிருந்தாங்க.
பார்க்க
ரியலிஸ்டிக்காக இருந்துச்சுங்க. பிரசித்தியெல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணால் இதுதான் அந்த காலத்து ட்ரெயின், இப்படி தான் ஸ்டீம் இன்ஜின் இருந்துச்சு, இப்படி தான் ஃபோன் யூஸ் பண்ணாங்க, இப்படி தான் இஸ்திரி பெட்டி இருந்துச்சு, கார் இருந்துச்சுன்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்லி நான் அவளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்.
பராசக்தி
படம் ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறப்பே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க இது ஹிந்தி திணிப்புக்கு எதிரான படம்னு சொல்லிட்டு. ட்ரைலர் பார்த்தோன்னா வேற மாதிரி கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. அதில் வர டைலாக்ஸ்லாம் அல்டிமேட்டுங்க.
அப்புறமேட்டு
ரத்னமாலா யூஸ் பண்ண காரை பார்த்தோன்னே என் பிள்ளைக்கு கை காலெல்லாம் ஆடலைங்க. அங்கே வந்து ஒரு டான்ஸ் மூமெண்ட்ஸை போட்டால் அதோட சேர்த்து பானை செய்கிற இடம், ஜெயிலு, ஒவ்வொன்றும் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சுங்க. போகிறப்ப டிக்கெட் எல்லாமே ஒவ்வொரு ஆள் வாங்கிங்க வாங்கினாங்க. ஃப்ரீ டிக்கெட்டை ஏங்க இப்படி கூவி கூவி கொடுக்குறாங்கன்னு பார்த்தா உள்ளே போனால் ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு கோலி சோடா ஃப்ரீயாமா.
பிரசி அழகா பண்ணிட்டு இருக்க. பானை கடையில வந்து பானை வியாபாரம் பண்ணுது நம்ம பிரசித்தியா.
ஆ? இதெல்லாம் நம்ம பிரசித்தியா பண்ணதுதான்.
என்ட்ரிக்கு எப்படி ஒரு டிக்கெட் கவுண்டரோ அதே மாதிரி எக்ஸிட்டுக்கு ஒரு டிக்கெட் கவுண்டர். ஆனால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டென்த்து குட்டாய் செட்டப்ல இருந்துச்சுங்க. பழைய பராசக்தி போஸ்ட் வச்சு உள்ளே போனோம்னா கரண்ட் படத்தோட கேஸ்டிங் க்ரூ, ட்ரெய்லரு, டீசர்னு சொல்லி எல்லாமே போட்டிருந்தாங்க. அதை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்படியே வெளில வந்தாங்கன்னா ஒரு ஃபோட்டோ பூத் வச்சிருந்தாங்க. உள்ளே போய் அந்த ஃபோட்டோ பூத்தில் பராசக்தி கேரக்டர்ஸில் நம்மளுக்கு பிடிச்ச கேரக்டர் சூஸ் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அவங்களோட லாஸ்ட்டாக ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராடின மாணவர்கள் 1960s இறந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான ஒரு ட்ரிபியூட் ஃபோட்டோ வச்சிருந்தாங்க. Hats off. நேற்று நாங்கள் வந்தோம் வேர்ல்ட் ஆஃப் பராசக்தியோட லான்ச்சுக்கு. ஆனால் நேற்று வந்து சிவகார்த்திகேயன் படத்தோட சம்மந்தப்பட்ட ஆர்டிஸ்ட்லாம் வந்து படத்தை பற்றி பேசிட்டு Q&A மாதிரி நடத்திட்டு போயிட்டாங்க. அதனால் நாங்கள் பானிபூரி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போனோம், பிரசித்தியாவோட டான்ஸ் கிளாஸ் வந்து ரீ லான்ச் பண்ணியிருக்காங்க 2.1 சொல்லிட்டு.
ரெனோவேட் பண்ணி
ஆமாம், சூப்பராக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு ஸ்டூடியோ. அதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் இந்த வேர்ல்ட் ஆஃப் பராசக்தி வந்துட்டோம். சூப்பராக இருக்குது. 6 to 9 up to August 15 வரை இந்த எக்ஸிபிஷன் இருக்குது.
ஆகஸ்ட் 15.
எக்ஸலண்ட்டாக இருக்குது. சாரி, ஜனவரி 15 வரை இருக்குது. நாளைக்கு பராசக்தி படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம் 4 மணி ஷோக்கு. பிரசித்தியாக்கு நாளைக்கு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கு. அதை முடிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு படத்துக்கு போகிறதா நாளைக்கான பிளான். நல்ல மார்க் வாங்கியிருப்பா பிரசித்தியான்னு நம்பி நம்ம ஸ்கூலுக்கு போய் பார்ப்போம்.
திருப்பியும் போகணும், எனக்கு போகணும்.
வீட்டுக்கு போகலாம் மறுபடியும் நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம். ஏஐ ஃபோட்டோ மாதிரி ஒன்று எடுத்து கொடுக்குறாங்க அந்த பராசக்தி பேக்ரவுண்டோட. எல்லாமே சிவகார்த்திகேயன் எடுக்கிறப்ப நான் வித்தியாசமாக என்ன நல்லா இருக்கும்னு அவங்களே கேட்டேன். அவங்க நீங்கள் அதர்வா எடுங்கன்னாங்க. ஸோ அதர்வா லுக்கு இது வந்து ஸ்ரீலீலா சரஸ்வதி, அடுத்தது ஸ்ரீலீலா பிரசித்தியா.
ஸ்ரீலீலா, நானு பிரசித்தியா மாதிரியே தெரியல.
ஆமாம், ஆனால் நானும் சரச சரச பிரசி சார் என்ன மாதிரியே தெரியும். எங்கள் அம்மாவை காட்டுங்க.
நீங்க செம்மையா இருக்கீங்க. நீங்க அதர்வா எடுத்தீங்களா? பாருங்க
பிரவீன் ஃபோட்டோ அதே மாதிரி இருக்குது சிவகார்த்திகேயன் பேக்ரவுண்டில். மம்மி எடு, மம்மியை பார்த்து அசந்து போயிட்டோம்.
மம்மி,
மம்மி பாருங்க, மம்மியான்னு தெரிகிற அளவுக்கு சூப்பராக க்யூட்டாக இருக்காங்க.
எனக்கு மம்மியான்னு தெரியல.
பட் ஆனால் மம்மி மாதிரி தான் இருக்குது.
மம்மி மாதிரி தான் இருக்கு,
எந்த மம்மி மாதிரி?
இஜிப்டியன் மம்மி மாதிரி இருக்கு.
The next day.
Prasidhya good morning.
Good morning.
அதிசயமாக இருக்குது. நான் எந்திரிச்சு வரதுக்கு முன்னாடியே பிரசித்தியா எந்திரிச்சு மும்மரமாக பக்திமயமாக குளிச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கீங்க. என்ன பிரசித்தியா?
ஏன்னா இன்னைக்கு வந்து ஸ்கூல்ல வந்து மார்க் கொடுக்குறாங்க பிடிஎம். அதுக்காக வந்து
பிடிஎம்னா ப்ளீஸ் டேர்ன் அண்ட் மூவா?
Parents teacher meeting.
Prasidhya எப்பவுமே சரியா பரீட்சைக்கு முன்னாடி நல்லா படித்து எழுதிடணும். முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு என்னாலும் என்ன மார்க்கோ அதான் வரும். ஸோ நோ வரிஸ், என்ன மார்க் வாங்கினாலும் ஓகே. 2 மணிக்கா? 2 மணிக்கு போய் மார்க்கை பார்க்குறோம். அப்புறம் எங்கே போகிறோம்?
அதுக்கப்புறமா பராசக்தி
நேற்று வந்து வேர்ல்ட் ஆஃப் பராசக்தி எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
நான் அதெல்லாம் நீ பார்த்துருக்கே மாட்டேன்ல. அந்த ட்ரெயின், அந்த ஃபோனு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு எங்களுக்கும் பார்க்குறதுக்கு.
Yes,
சரி, சாப்பிட்டு கிளம்பு.
okay.
நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது. பிரசித்தியா விஜய் டிவியில் கண்மணி அன்புடன் ஒரு சீரியல் நடிச்சிட்டு இருக்கா. அந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகும் எவ்ரிடே. அதை தான் நாங்கள் இன்றைக்கி ஹாட் ஸ்டாரில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இருக்கு பிரசித்தியா? என்ன சாப்பிட்டுட்டு இருக்க?
Chow chow chutney plus dosa.
சவு சவு சட்னி வேற லெவலில் இருக்குங்க.
ஆமா, சூப்பரா தோசை நான் ஃபுல்லா சாப்பிட்டேன். ஆனா லாஸ்ட் தோசை கொஞ்சம் வச்சுட்டேன்.
ஆனால் ரொம்ப நாள் ஆசை நான் கார் ஓட்டணுன்றது. ஸோ லோக்கலில் கார் ஓட்டிக்கிட்டா ஈஸியாக இருக்கும், அப்பப்போ நம்மளே எடுத்துகிட்டு போயிடலான்றதுனால இன்னைக்கு முதல்
எங்க அப்பா காராட்ட கத்துக்கிட்டாரு.
முறையாக பிரசித்தியா ஸ்கூலுக்கு காரை நான் ஓட்டிகிட்டு போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக தான் ஓட்டணும்.
ரெண்டு தடவை ஊத்திட்டீங்க.
ஆமாம், கொஞ்சம் பொறுமையாக தான் ஓட்டணும். லைட்டாக பயமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம கற்றுக்கிட்டே ஆகணுன்ற கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டேன். ஏன்னா காலையில் ஸ்கூலுக்கு அவசர அவசரமாக போகிறதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது ஆட்டோ பிடிச்சிட்டு. இதே நம்ம ஓட்டி பழகிட்டோம்னா இன்னொன்று என்னன்னா, நம்ம கார் தானே, யாரும் இடிக்காமல் நம்ம கார் இடித்தா கூட பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு எனக்கு பேரண்ட்ஸ் டீச்சிங் மீட்டிங்.
பட் போக போக சேஃப் அண்ட் செக்யூர்டாக நான் ட்ரைவ் பண்ணி பழகிடுவேன். அந்த நம்பிக்கையில் இப்போ நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். பின்னாடி ஒரு வண்டி வருது, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அந்த வண்டி.
பாருங்க நீங்க. எனக்கு அப்னு நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. ஆக்சுவலா எங்க ரெண்டு பேருக்குமே கார் ஓட்டுறதுன்னா ஒரு பயம்.
எனக்கும் தான்.
நான் வந்து அதுலயும் மோசம். ஒரு தாட்டி பைக் ஓட்டியே நான் கொண்டு போய் மரத்துல இடிச்சிட்டேன்.
என் தம்பி கரெக்டாக இருக்கானா?
அன்னையில இருந்து நான் ஓட்டல. ஆனா அப்னு வந்து
போலாம் போங்க, போலாம் போங்க, போலாம் போங்க, போலாம் போங்க, போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க, நேராக போங்க, எங்கேயும் இடிக்காது போங்க.
ஸ்ட்ரைட்டாக போகணுமா?
இவ்வளவு தைரியமா ஓட்டுறதே எனக்கு சந்தோஷமா இருக்கு.
நீங்கள் மட்டும் போங்க போங்க போங்க, அவன் அப்படியே போங்க.
ரிப்போர்ட் கார்டு வாங்க அன்னைக்கு வந்து எனக்கு மட்டும்தான் ரிப்போர்ட் கார்டு இன்னைக்கு கொடுப்பாங்க. பிடிஎம்மா ரோமா பிடிஎம் வந்து தனியாக. அதனால ரோமா டீச்சர் வந்து இந்த இடத்த காமிச்சாங்க. ஆடிட்டோரியமில் வந்து ரெயின்போ டேக்கு வந்து செலிப்ரேட்
ரெயின்போ டே இல்லை, ஆக்சுவலாக ரெயின்போ கான்செப்டில்
ரெயின்போ கான்செப்டில் வந்து ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் வச்சு கிட்ஸு ஃபெஸ்ட்டு நடத்திருக்காங்க. ரோமா, நீ அதில் ஜாயின் பண்ணியா?
ரோமாக்கெல்லாம் இல்லை, இது அதர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க.
ஓ அப்படியா?
இந்த இடமே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது,
ஹலோ
சூப்பராக இருக்குது.
கார்
இருங்க, நான் காலைல
Born to win. ரொம்ப ஆனுவல் டேக்கு டான்ஸ் ஆடுறியா? என்ன சாங்குக்கு?
நான் கேட்காத.
நான் ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ண சொல்லு. ஸ்கூல் உனக்கு பிடிச்சிருக்கா? ரோமா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு இவளுக்கு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் இல்லையாமா, பிரசித்தியாவுக்கு மட்டும்தானா. ஸோ நாங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இருக்கோம்னு சொல்லி பிளான் பண்ணி இவளையும் கூப்பிட்டு வந்தோம். இவர் காலையில் எழுப்பி அழகாக கிளம்பி யூனிஃபார்ம்லாம் போட்டு வந்தது பார்த்து அவங்க டீச்சரே கேட்டாங்க, இன்னைக்கு ஆக்சுவலாக இவளுக்கு இல்லவே இல்லைங்களே, கலர் ட்ரெஸ் தானே போட்டு வந்திருக்கணும், பாவம் அந்த பிள்ளை ஏன் யூனிஃபார்ம் போட்டு கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு எங்களை நேராக ஒரு ஆடிட்டோரியம் கூப்பிட்டு போனாங்க. ரெயின்போ தீமில் ஒரு சூப்பரான ஃபெஸ்டிவல் நடத்தியிருக்காங்க வெளியே ஸ்கூல் பசங்களுக்கு. நாங்கள் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபோட்டோ பாயிண்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப இனோவேட்டிவாக யூஸ் பண்ணி அதை செஞ்சுருந்தாங்க. சூப்பரான ஒரு இனிஷியேட்டிவ். அதை பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பிரசித்தியா மார்க்ஸ் நாங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம்னு பார்த்தோம். பட் அவங்க வந்து ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஆனால் பிரசித்தியா வந்து 80% எடுத்திருக்கா. ரொம்ப ஹாப்பி பிரசித்தியா, சூப்பர்.
ஓகே, இவ்வளோ ஹெர்டிக் ஷெடியூலில் பேக் டு பேக் ஒர்க் இருந்தும் அவள் 80% எடுத்திருக்கா. ஜென்ரலாக 90 எடுப்பா, இந்த டைம் 80 எடுத்திருக்கா. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக 90+ எடுப்பேன்னு சொல்லி எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கா. ஸோ அதை தகுந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஓகே, வீட்டுக்கு போகிறோம், தக்காளி சோறு சாப்பிட்றோம், படத்துக்கு போகிறோம், செலிப்ரேட்டிங் பிரசித்தியாஸ் மார்க். ஓகே, தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசைய முறுக்கு.
அவ ஆக்சுவலா செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கா. இவ்வளோ ஹெக்டிக்லயும் இவ்வளோ தூரம் அவ 80% வாங்கியிருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை.
நம்ப முடியல.
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு பிரஸ்தியா நினைச்சா.
இந்த மக்கு.
இது நான் கூட அவ வயசுல இருந்தா நான் அப்படி பண்ணிருக்கேனான்னு தெரியல. இன்னொன்னு என்னன்னா, நாங்க அவளுக்கு சப்போர்ட் பண்றது அதுக்கு ரீசன் தான். மண்டைய தெல்லுங்க.
சரி, டைம் ஆச்சுங்க.
இருந்தாலும் அவ பண்ணணும், அதுவும் பெரிய விஷயம். அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கனால தான் அவ பண்றா.
எஸ்,
ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் முடிச்சோடனே
இப்போ நாங்கள் வந்து பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் முடிச்சுட்டு ட்ரெஸ்ஸு பொங்கலுக்கு தைக்க வந்திருக்கோம்.
நானும் பிரசித்தியா வந்து பாவாடை சட்டை தாவணி ரோமாக்கு ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி இது வச்சிருக்கோம். ஏன்னாம்மா குட்டி வீட்டுக்கு போய் போட்டு காட்டு. இங்க திரும்ப உன்னைய ரொம்ப வாயாடின்றாங்க, எனக்கு தெரியலையே.
இன்னைக்கு நாங்கள் பராசக்தி.
பயங்கர வாயாடின்றாங்க மிஸ் உன்னைய. எனக்கு தெரியவே இல்லை, நான் அமைதின்னு நினைச்சிட்டு இருக்கேன் உன்னை. படத்துக்கு போக எக்ஸைட்டடா இருக்கியா? என்ன படத்துக்கு போறோம்?
பராசக்தி
உனக்கு பிடிக்காதே.
படிக்க
பேசாம உன்னை வந்து அசின் ஆண்டி வீட்டில் விட்டு போயிடுறேன்.
போய் சாப்பிடு தம்பி.
போட்டு எடுத்துட்டு போவோம்.
சமையல் எப்படி இருக்கு பிரவீன்?
அருமையா இருக்கு நீ.
அருமையா இருக்கா? இங்க ஃபுல் ரெடியா இருக்காங்க. இங்க பாருங்கோ, அழகா சேலையெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலாக டைம் வந்து 3:30 ஆயிடுச்சு.
மருமகளுக்காக சுடிதார், மகனுக்காக சேலை.
3:30
எனக்கு சுடிதார் தான் பிடிக்கும். நீங்க நடக்க கஷ்டப்படுவீங்களேன்னு.
நாளால் எதுவும் நடக்கலாம்.
என் மகனுக்காக தான் நான்
3:30க்கு வந்துட்டோம் நாங்கள் கரெக்டாக. 4:25க்கு படம். அவசர அவசரமாக படத்துக்கு கிளம்புறதுனால எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு நான் என் மனைவிக்கும் மகளுக்கும் ஊட்டிகிட்டு இருக்கேன். நான் கூட இன்னொரு வாய் சாப்பிடல. இன்னொரு விஷயம் என்னன்னா, என்ன சொல்கிறது,
மணி ஆயிடுச்சு 3:30.
மணி ஆயிடுச்சு. நான் எப்பயுமே நாங்கள் சோனா மீனால தான் போடுவோம். இங்கேருந்து பக்கம் தேட்டர் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணுன்னு எல்லையில் போட்டேன். ஆனால் அது சுற்றி போகிறனால கொஞ்சம் லேட் ஆயிரும்.
ரெண்டும் ஒரே ஸ்க்ரீன் தான்.
இல்லைப்பா, எல்லை பெருசு.
சரி, சாப்பிட.
கரெக்ட் டைமுக்கு வந்துட்டோம். போய் படத்தை பார்ப்போம். எப்படி இருக்குன்னு படம் முடிஞ்சா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ போய் நம்ம படத்தை ஃபஸ்ட்டு பார்ப்போம். பிள்ளைங்க எல்லாத்துக்குமே சளி பிடிச்சிருக்கு.
எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு.
ஆமாம், பிள்ளைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருக்குங்க. ஒரு பக்கம் இப்படி அப்படின்னு மாற்றி மாற்றி போயிட்டே இருக்கேன்.
ஏன் அப்படின்னா நீ ஒன்று உணர்ந்தியா அப்படின்னா, பொதுவா அந்த தமிழ் பேசுறவங்களுக்கு அந்த பேட்ரியாட்டிக் இது வரி வந்து உள்ளுக்குள்ள இருக்காது. எப்படி அப்படின்னா, we are harmless. யாரையும் நம்ம வந்து எதுவும் பண்ணதில்லை. ஆனா நம்மளுக்கு ஒண்ணுன்னா அந்த மொழி மேல அப்படி ஒரு பற்று வருது. அது எப்படி?
அப்படிதான்.
அது அப்படிதான். இது எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கேள்வி கேட்டேன், அது அப்படிதான் ஒரு பதில பாரு.
குளிர் எடுக்க போகுது. இப்போ குளிர் எடுக்க போகுது. ஸ்லீவ்லெஸ்
ஜனநாயகன் படம் சென்சாரில் மாட்டிக்கிட்டு வரல. ஒரு வழியாக பராசக்தி சென்சாரில் தப்பிச்சுட்டு வந்துருச்சு. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இந்த படத்துக்கு நாங்கள் வந்தோம். இந்த படத்தோட கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த படத்துக்கு வந்த கதையை நான் சொல்லட்டுமா? சாட்டர்டே நாங்கள் ஈரோடு போகலான்னு ஒரு பிளான் வச்சுட்டு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. சண்டே இந்த படத்துக்கு ஈவினிங் ஷோ டிக்கெட் போகிறதுக்கு பதிலாக நான் சாட்டர்டே ஈவினிங் டிக்கெட் போட்டேன். என்ன பண்ணுறது, டிக்கெட்டை கேன்சல் பண்ணுறதா ஊருக்கு போகிறதான்ற கன்ஃபியூஷனில் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவரும் அப்பாயின்மெண்ட் இல்லைன்றார். சரி நம்ம ஃபஸ்ட்டு படத்துக்கு போவோம், அதுக்கப்புறம் ஊருக்கு போகலான்னு சொல்லி இந்த படத்துக்கு வந்தோம். எனக்கெல்லாம் படத்தை ஃபஸ்ட்டு சீன் டைட்டில் கார்ட்லேருந்து பார்த்தா தாங்க பிடிக்கும். படத்தை மிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கலாம், என்ன போயிருக்கும் என்ன நடந்திருக்குன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்துகிட்டே இருக்கும். இந்த படத்தை ஃபஸ்ட் சீன்லேருந்தே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேயே கதையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஜெயம் ரவி இன்ட்ரடியூஸ் பண்ணி சிவகார்த்திகேயன் ஒரு சம்பவம் பண்ணுவார். முடிச்சோன்னே பராசக்தின்னு டைட்டில் போடுறப்பே நம்மளுக்கு ஒரு மாதிரி ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு நான் படத்தை பார்த்தா தானே சொல்ல முடியும். படத்தை பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூவை ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பராசக்தி படம் இந்த வீடியோ பார்க்குறப்ப பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம ஒரு ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். 1964 படம் ஸ்டார்ட் ஆகுது.
பிரசித்தியா, உன்னோட மார்க்ஸ் என்னன்னு நீயே சொல்லிடு.
சயின்ஸில் 96, சோஷியலில் வந்து 90.
இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் சேர்த்து அவன் மார்க் சொல்கிறாங்க. 80 மார்க்ஸ் வந்து எழுதுவாங்க. 20 மார்க்ஸ் அவளோட ஆக்டிவிட்டீஸ், அவளோட ரைட்டிங், அவளோட ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ் எல்லாம் சேர்த்து அவங்க போடுவாங்க. ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா 69, தமிழில் 73, இங்கிலீஷில் 78ன்னு நினைக்கிறேன். அப்ராக்சிமேட்டாக 75% ப்ளஸ் ஆவரேஜ் பண்ணால் ஒரு 80 வரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைமும் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்கா. அடுத்த டைம் இன்னும் பெட்டராக பண்ணணும். ரொம்ப hectic situation, back to back travel, இதை தாண்டி அந்த ஷூட்லாம் தாண்டி அவன் நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா. ஸ்கூல்லையும் கேட்டால் நல்லா படிக்கிறா, இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை ஃபோக்கஸ் பண்ண அவன் ஸ்டார்ட் பண்ணிட்டா. டெய்லி அன்னன்னைக்கு ஒர்க்கு படிச்சுட்டு இருக்கா, எழுதிட்டு இருக்கா, சூப்பராக படிச்சிருவா. அடுத்த எக்ஸாம் ஆனுவல் எக்ஸாமில் 90+ தான் வாங்கன்னு சொல்லி பண்ணியிருக்கா. என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். சரஸ் என்ன பார்த்துட்டு இருக்க?
நான் வந்து புது சீரிஸ் பார்க்குறேன், டைனமைட் கிஸ்னு நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துட்டு
ஸோ பார்த்துட்டு இருக்கா சரஸ். நெட்ஃப்ளிக்ஸில் வந்து எல்லா கண்டென்ட்டும் தனியாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் தனியாக சோலோ உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. குழந்தைங்களாம் உள்ள விளையாண்டுட்டு இருக்காங்க. சரி, பராசக்தி படம் எப்படி இருந்துச்சு?
பராசக்தி வந்து எனக்கு மிக்சட் ரிவ்யூ தான். மொதல் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப லேக்காக அந்த மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஜம்ப் கட்ஸாக அந்த மாதிரி இருந்தது. பட் ஓவரால் வந்து ஒரு நல்ல தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. குறை சொல்கிறது வந்து சொல்லலாம், ரொம்ப இல்லை, ஓகே தான்.
எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான எஃபர்ட்டு, அதுக்கான ஒர்க்கு வந்து ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா 1960s வந்து ரீக்ரியேட் பண்ண மாதிரி பண்ணது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு.
அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
பட் என்ன விஷயம்னா நான் வந்து எதிர்பார்த்தது வந்து தமிழ் மொழி போராட்டம், அதாவது இந்தி திணிப்புக்கு எதிராக வந்து ஏகப்பட்ட பேர் போராடினாங்க. அவங்களோட லைஃப் ஸ்டோரியாக இருக்கும். ஸோ ராஜேந்திரன் ஒருத்தர் இருந்தார், அவர் இறந்த கதையாக இருக்கும் தான் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். நிறைய பேர் அதான் சொல்லியிருந்தாங்க அந்த மாதிரி இருக்கும்னு. பட் அந்த கருவை மட்டும் எடுத்துகிட்டு அவங்க ஒரு கதையாக ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் சினிமேட்டிக்காக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. கருத்தை வந்து த்ரூ அவுட்டாக சொல்லாமல் அங்கங்கே சொன்ன மாதிரி இருந்துச்சு. எனிவேஸ் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தாச்சு, நல்லா இருந்துச்சு. தமிழ் வாழ்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். It's me Vijay.
நான் Saraswathi Vijay.
Take care, bye bye, love you all partners. Happy Pongal, இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் இன் அட்வான்ஸ்.